நானும் ஒரு ஈஸ்வரன். நல்லாற்றில் குடியிருக்கும் சனீஸ்வரன். தர்பாரண்யேஸ்வரனால் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஊழியன். கால தேவனும் நானும் கடமையை செய்யும் தர்ம தேவதைகள். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து காக்கைக்கு எள்ளும் தயிரும் கலந்த சாதம் கொடுத்து கருங்குவளை மலர்களால் யமனுக்கு அர்ச்சனை செய்து எள் முட்டணத்துடன் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எள்ளுருண்டையும் எள்ளு சாதமும் ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுத்தால் சுபம் உண்டாகும். திருநள்ளாற்றில் குடியிருக்கும் நான் என் திசை முடியும் போது ஒவ்வொருவருக்கும் மாபெரும் நன்மைகளை செய்வேன். இது உறுதி.
சஞ்சலம் தீர்ப்பாய் சனி பகவானே, சங்கடம் தவிர்ப்பாய் சனி பகவானே. ஈஸ்வரா.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பர்? <laughs>